கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமையான மகிழ்ச்சிக்குரிய காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 12 அதனுடைய 5வது வசனம். அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அதன் கடைசி பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்தை ஆண்டவராகிய தேவன் தம்முடைய தாசனாகிய தம்முடைய நாமத்தை இடைவிடாமல் தொழுது கொண்டிருக்கிறதான தாவீதினால் எழுதப்பட்டிருக்கிற சங்கீதம். அது ஒரு மகிமையான வார்த்தைகளை உள்ளடக்கினதான ஒரு சங்கீதம். அந்த எளியவர்களும் சமுதாயத்தில் பார்வையிலே குறைவுள்ளவர்களும் தரித்திரத்தில் இருக்கிறவர்களும் தாழ்மையில் இருக்கிறவர்களுக்கும் சகாயம் செய்வதற்கு மனித சகாயங்கள், மனித ஒத்தாசைகள் இல்லாமல் போகும் பொழுது வானத்திலிருந்து அவை எவ்விடத்திலுமிருந்தும் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிற கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக அந்த எளியவர்கள் அல்லது உலகத்தின் பார்வையிலே அற்பமாய் எண்ணப்படுகிறவர்கள் நெருக்கப்படுகிறதையும் அவர்கள் பாடுகள் சகிக்கும் பொழுது அவர்களுடைய இருதயத்திலிருந்து எழும்புகிறதான அந்த பெருமூச்சுகளையும் கர்த்தராகிய தேவன் அசட்டை பண்ணாதபடிக்கு அவர்களுக்காக கிரியை செய்வதற்காக ஆண்டவர் அமை மகிமையான அந்த செயல்களை வெளிப்படுத்துவதை நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆம், இந்த காலங்களிலே ஏழையை ஆமை அல்லது தரித்திரத்தின் நிலைமையிலே, தாழ்மை நிலைமையிலே, பல விதங்களிலே நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இந்த உலகத்தின் பார்வையிலே அற்பமாய் இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் நல்ல பக்கபலமாக, நல்ல துணையாளராக, அவர்களுக்கு ஆறுதல் செய்கிறவராக, அவர்களை சுகமாய் காத்து தங்க பண்ணுகிறவராக தேவன் இங்கே வெளிப்படுவதை நாம் காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்வின் பகுதிகளிலேயும் நமக்கும் நம்முடைய பட்சத்தில் நின்று நமக்கு உதவி செய்ய, நமக்கு சகாயம் பண்ண, நமக்கு நன்மை உண்டாக யாரும் இல்லையே என்று ஒருவேளை நினைக்கலாம். அல்லது நம்முடைய வாழ்வு உலகத்தின் மனிதர்கள் பார்வையிலே அற்பமாக லேசாக எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு வாழ்வாக இருக்கலாம். ஆனால் சூழ்நிலைகள் நடுவிலே கலங்கி பெருமூச்சு விட்டு ஆண்டவரே என்று சொல்லுகிற அந்த ஒவ்வொரு நிலைகளையும் கர்த்தராகிய தேவன் கவனித்து நமக்காக ஜாதிகளோடும் ஜனங்களோடும் அவன் வழக்காடி கர்த்தர் எல்லா தீங்குக்கும் எல்லா தீமைகளுக்கும் சத்துருவின் எல்லா பயங்களுக்கும் விலக்கி சுகமாய் தங்கியிருக்க ஆண்டவராகிய தேவன் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். நாம் நம்முடைய அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் தேவனிடத்திலே சொல்லி ஜெபிப்பதோடு மாத்திரமல்ல, அந்த ஜெபத்தை மாத்திரம் கேட்கிறவர் அல்ல, நம்முடைய வாழ்வின் அந்த நெருக்கங்கள் நடுவிலே விடுகிற பெருமூச்சுகளையும் கர்த்தர் கவனித்து கேட்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழலில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆமை கர்த்தருடைய இரக்கத்தினாலே கர்த்தர் விடுவித்து காத்து சுகமாய் தங்கியிருக்க ஆண்டவராகிய தேவனுடைய கிருபையினாலே ஒவ்வொருவருக்கும் தயவு செய்து மகிமையான காரியங்களை செய்து கர்த்தர் நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தாவே, இந்த உலகத்தின் பார்வையிலே அற்பமாகவும் அனுலேசாகவும் சாதாரணமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிற ஜனங்கள் உண்டே தகப்பனே. அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கென்று வழக்காட, அவர்களை பாதுகாக்க, சுகமாய் தங்கியிருக்க பண்ண எந்த மனிதனாலும் அமை கூடாமல் இருக்கும் பொழுது கர்த்தாவே, அவர்களுடைய வாழ்க்கை, ஒவ்வொருவருடைய வாழ்க்கை ஆண்டவரின் நெருக்கத்திற்குள்ளான பாடுகளுக்குள்ளான வாழ்க்கையாய் இருக்கும் பொழுது ஆண்டவரே, ஜெபத்தின் மூலமாய் அதை தேவனுக்கு தெரியப்படுத்துகிறது மட்டுமல்ல, இருதயம் நொறுங்கி பெருமூச்சு விடும்போது கூட அதை அசட்டை பண்ணாதபடி அந்த பெருமூச்சையும் கேட்டு ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய், தனிப்பட்ட வாழ்விற்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மனிதர்களுடைய செய்கைகளையும் கர்த்தர் முறியடித்த ஆண்டவரே, அவர்கள் மத்தியிலே ஆண்டவரை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுகிற தேவன் என்பதை இந்த சங்கீதத்தின் மூலமாய் அறிந்து கொண்டோம் அப்பா. எங்கள் வாழ்விலும் ஆண்டவரை கேட்டுக்கொண்டு கொள்ளுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதத்தின் கடைசி நாட்களில் கர்த்தருடைய அதிசயமான கிருபை விளங்க பண்ணி காத்து சுகமாய் தங்கியிருக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.